அறிவியலும் தொழில்நுட்பமும் பல புதிய சாதனைகளை செய்திருந்தாலும் நமது உடலில் உள்ள உறுப்புகளில் அறியப்படாத பல மர்மங்களை கொண்டது நமது மூளை. இன்றும் மூளையை பற்றிய ஆராய்ச்சியில் பல புதிய ஆச்சரியங்கள் நமக்கு தெரிய வருகின்றன. நாம் நமது மூளையை உடலின் ஒரு உறுப்பாக நினைப்பதில்லை. மாறாக மூளையில் உருவாகும் உணர்வுகள், எமோஷன்ஸ், சிந்தனைகள், தாட்ஸ், இதைத்தான் நாம் என நினைக்கிறோம். இந்த மூளையின் கட்டுப்பாட்டில்தான் நாம் இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். நமது மூளையின் செயல்திறனை அதிகரிக்க மூளை நமது கட்டுப்பாட்டில் இயங்க வேண்டும். இந்த மூளையின் செயல்திறனை அதிகரிக்க ஐந்து எளிய வழிகள் என்னன்னு பார்க்கலாம். முதல் விடயம், உங்கள் மூளையில் ஏற்படும் சிந்தனைகளை கவனியுங்கள். Observe your brain. நீங்கள் ஒரு வேலையை செய்து கொண்டுள்ள போது உங்கள் மூளை பல வேலைகளை செய்து கொண்டுள்ளது, பலவற்றை சிந்தித்துக் கொண்டுள்ளது. அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அது தானாக சுயமாக இயங்கிக் கொண்டுள்ளது. உங்கள் எண்ணங்களை நீங்கள் செய்யும் செயல்களில் வையுங்கள். Focus on your work. இதை எப்படி செய்யலாம் என்றால், அதி முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் சிந்தனை முழுவதும் அந்த வேலையின் மீதே இருக்கும். அல்லது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுங்கள். உங்கள் கவனம் சிதற வாய்ப்பே இல்லை. ரெண்டு, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலங்களில் நம் மூளை இறந்த காலத்திலோ இல்லை எதிர்காலத்திலோ இயங்கிக் கொண்டுள்ளது. நாம் முடிந்தவற்றை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டுள்ளோம் அல்லது எதிர்காலத்தை நினைத்து கவலை கொண்டுள்ளோம். ஆனால் நிகழ்காலத்தில் செய்கின்ற செயல்களின் மீது நாம் அக்கறை கொள்வதில்லை. இறந்த காலத்தை மாற்ற முடியாது. நம் எதிர்காலம் என்ன என்பதை இந்த நிகழ்காலம் மட்டுமே முடிவு செய்யும். அப்படி இருக்கையில் நமது சிந்தனைகளை, நமது செயல்களை அதிகப்படியாக நிகழ்காலத்தில் இருக்குமாறு செய்ய வேண்டும். அதற்காக எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க கூடாது என்ற அர்த்தமில்லை. உங்கள் எதிர்கால இலக்குகளை முடிவு செய்ய வேண்டும். அந்த இலக்கை அடைய நீங்கள் நிகழ்காலத்தில் உங்கள் செயல்களை செய்ய வேண்டும். மூன்று, நீங்கள் எப்போதும் செய்கின்ற செயல்களையே திரும்ப திரும்ப செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மூளையில் உள்ள நியூரான் கனெக்ஷன்ஸ் ஒரே மாதிரியாக செயல்படுகின்றன. இதனால் பல பகுதிகள், இதனால் பல நியூரான் கனெக்ஷன்ஸ் செயல்படுவதே இல்லை. இந்த நியூரான் கனெக்ஷன்ஸை புதுப்பிக்க நாம் புதிய புதிய செயல்களை செய்ய வேண்டும். உதாரணமாக, தினசரி ஒரு குறிப்பிட்ட பாதையை மட்டுமே பயன்படுத்தி நம் அலுவலகத்திற்கு சென்று வரும்போது நியூரான் கனெக்ஷன்ஸ் ஒரே மாதிரியாக செயல்படும். பல புதிய பாதைகளின் வழியாக உங்கள் அலுவலகத்தை அடையும் போது நீங்கள் கவனமாக வாகனங்களை இயக்க வேண்டியது வரும். இதனால் உங்கள் புதிய நியூரான் கனெக்ஷன்ஸ் செயல்படுகிறது. நீங்கள் வழக்கமாக வலது கையால் செய்யும் வேலைகளை ஒரு நாள் இடது கையில் செய்யலாம். இதனால் புதிய நியூரான் கனெக்ஷன்ஸை நமது மூளையில் உருவாக்க முடியும். இதனால் நம் மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும். நான்கு, சில உணவுப் பொருட்கள் கூட நமது மூளையின் செயல்திறனை அதிகரிக்கவோ குறைக்கவோ வல்லது. உதாரணமாக white sugar, oil item, alcohol, junk foods இவை அனைத்துமே நம் மூளையின் செயல்திறனை வெகுவாக குறைக்கும். இவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. எதுவும் அளவுதான். அதிகப்படியான பழங்கள், காய்கறிகள், அதிகப்படியான நீர் இவை அனைத்தும் நமது மூளையின் செயல்திறனை அதிகரிக்கும். ஐந்து, நமது உடலினை வலுவாக்க உடற்பயிற்சி எவ்வளவு அவசியமோ நமது மூளையின் செயல்திறனையும் அதிகரிக்க அதற்கான பயிற்சி அவசியம். மூளைக்கு அதிக வேலை தரும் சில விளையாட்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். உதாரணமாக செஸ், சுடோகோ, ரூபி கியூப்ஸ் இது போன்ற விளையாட்டுகளை தேர்ந்தெடுக்கலாம். மாறாக இரவு தூங்குவதற்கு முன் காலையிலிருந்து இரவு வரை நாம் என்னென்ன செய்தோம், யார் யாரை சந்தித்தோம் என்று வரிசையாக ஞாபகப்படுத்தி ஒரு ரீகால் செய்யலாம். இந்த ஐந்து வழிகளை பின்பற்றி நமது மூளையின் செயல்திறனை அதிக அளவில், மிக பெரிய அளவில் அதிகரிக்க முடியும். கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, Gpree Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. நன்றி மக்களே.